وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وقال النبي صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنتي، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்துக்கும் பேரன்புக்கும் உரிய ஹாஜிகளே, ஹாஜாக்களே, இந்த இடம் வந்து அரஃபாத். இரண்டு வார்த்தை இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். நம்முடைய செய்திகள் இந்த எல்லா பகுதிகளும் அரஃபாத். அரஃபாத் இடல், அரஃபா நாள். அரஃபா நாள் அன்னைக்கு வைக்கணும், அரஃபா நாள் அன்னைக்கு இங்கே தங்கணும். ரெண்டுக்கு வித்தியாசமா? அரஃபாத்ன்றது இடங்கள், அரஃபான்றது நாள். நாள் வேறு, இடம் வேறு. அதை புரிஞ்சுக்கணும். வரக்கூடிய 99% பேர் ரெண்டுமே ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இலக்கண ரீதியில் அரபி வார்த்தைகளுடைய வித்தியாசங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன். அரஃபா வேறு, அரஃபாத் வேறு. இந்த இடங்கள் பூரா அரஃபாத்து. யௌம அரஃபான்றது துல்ஹஜ் பிறை 9 அன்று அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய இடம். புரியுதா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த